Good morning, இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து கொள்ளு தான் நம்ம வெயிட் லாஸ்க்கு எப்படி யூஸ் ஆகுது, அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது நம்மளுடைய உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் நீங்கி நல்ல கொழுப்பை உற்பத்தி செய்யும். நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லது. அந்த காலத்தில் வந்து கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளும்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நம்மளுடைய கெட்ட கொழுப்பெல்லாம் அதை நீக்கிட்டு நல்லா ஸ்லிம்மாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தான் கொழுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதில் வந்து கலோரின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த லேடிஸ்க்குலாம் இர்ரெகுலர் பீரியட் உள்ளவங்களாம் இது கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே வரும்போது அந்த ப்ராப்ளம்லாம் கிளியர் ஆகும். இதில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது, வந்து கால்சியமும் அதிகமாக இருக்குது. இது சாப்பிட்டுட்டே வரும்போது நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து நைட்டே வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கொள்ளை வந்து ஊற வச்சு காலையில் வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கேரட்டை துருவி போட்டிருக்கிறேன். பாருங்கள், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகா கூட போட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்காக. கொஞ்சம் பெப்பர் துருவி போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா நம்ம கிளறிக்கலாம். இது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். குதிரைக்கெல்லாம் இந்த மாதிரி கொள்ளு தான் கொடுப்பாங்க. அது நல்லா ஸ்லிம்மாகவே இருக்கும். இது வந்து நம்ம காலையில் சாப்பிடும்போது நம்மளோட உடம்பு weightloss ஆகிற கண்டிப்பாக நம்ம அது எதுவுமே நம்ம கண்டினியூஸாக ப்ராப்பராக செய்யும்போது தான் எதுவுமே நமக்கு பலன் கிடைக்கும். இதுவும் நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றி நான் சாப்பிட்டுக்கிறேன். இது வந்து டெய்லி நம்ம சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. பசியும் அதிகமாக எடுக்காது, நம்ம வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த கலோரின்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கலோரின்னு பார்த்தா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அதனால் நம்ம வந்து இது வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து ப்ரோட்டீன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன் எல்லாமே கிடைக்கிது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. எந்த ஒரு பக்க விளைவு இல்லாமல் நம்மளோட உடம்பு எடையை குறைக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.